பாயாசம் செஞ்சுக்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு 50 கிராம் போல் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது பெரிய ஜவ்வரிசி, இது நல்லாயிருக்கும். இது நல்லா கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த பக்கம் மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். மாங்காய் பச்சடி நான் நிறைய டைம் செஞ்சுருக்கிறேன். அதனால் நான் வீடியோ எடுக்கல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ நல்லா இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு மாங்காய் நல்லா எண்ணெயில் நல்லெண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வீட்டில் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மூடி வச்சு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இப்போ இறக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துட்டு அப்படியே இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு மாங்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சனிக்கிழமை விரதங்கிறதுனால இந்த மாதிரி செய்யப்போகிறோம். பாருங்கள், ஜவ்வரிசி சேமியா நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் பசும்பால் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், கெட்டியான பால் ஊற்றிருக்கேன். இப்போ நான் முந்திரி திராட்சையை வந்து இதிலெல்லாம் வறுக்கலை, அப்படியே தான் போடுறேன். ஒரு சிலர் நெய்யில் வறுத்து போடுவீங்க, நான் பாயசத்துக்கு வறுக்காமல் அப்படியே போடுறேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பாயசம். நான் தேங்காய்லாம் சேர்க்க மாட்டேன். இந்த பாயசம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் சேமியா போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றிடுங்க. கடைசியில் ஒரு சிலர் பால் ஊற்றுவீங்க. நான் வந்து சேமியாவும் ஜவ்வரிசி வெந்த உடனே பால் ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திராட்சை, முந்திரி இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு ஏலக்காய் தூளும் போட்டுட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் சேர்க்கவே தேவையில்லை. ஏன்னா நம்ம பசும்பால் சேர்த்துருக்கிறதுனால தேங்காய் பால் சேர்க்க தேவையில்லை. இப்படியே நம்ம இறக்கிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் நான் என்ன வச்சுருக்கேன், அப்பளம் பொரிச்சு.